ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எதிர்கால தலைமுறையினருக்கு தேவையான ஒரு நல்ல பதிவு. குழந்தைகளுக்கு இல்ல, பெற்றோர்களுக்கும் தேவையானது, குழந்தைகளும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான விஷயம். என்ன பதிவு அப்படின்னா, குழந்தைகளுக்கு காட்டக்கூடாத 2 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க. பொதுவாகவே ஒரு குழந்தைய வளர்க்கும் போது பெற்றவர்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய கனவுகள் இருக்கும். அதோட மட்டும் இல்ல, அந்த பெற்றவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை திரும்ப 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 தங்களுக்குள்ளே பதிவு செய்து கொண்டே இருப்பார்கள். நாங்க பட்ட கஷ்டத்தை எங்க பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு. நான் நிறைய பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சென்று பேசுற போது அங்க இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகிகளோ கல்லூரி நிர்வாகிகளோ என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல பிள்ளைங்களை படிக்க வச்ச மாதிரி பெற்றோர்கள் நம்ம கிட்ட எதிர்பார்த்த மாதிரி இந்த காலத்துல பெற்றோர்கள் எதிர்பார்க்கறதே இல்லம்மா. இந்த ஒரு விஷயத்தை எல்லா பெற்றோர்களுக்கும் நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்னுடைய பள்ளி பேச்சுகளிலும் கல்லூரி பேச்சுகளிலும் மாணவர்களுக்கு பேசும்போது கண்டிப்பா இந்த விஷயத்த சொல்வேன். ஏன் இதை நம்முடைய யூடியூப் நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவு மூலமா இந்த தகவலை உங்களுக்கு நான் சொல்றேன். வறுமை தெரியாமல் நாம் குழந்தைகளை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நிறைய பேருக்கு இப்படி வறுமையே காட்டக்கூடாது, நம்ம குழந்தைக்கு நாம எந்த கஷ்டத்தையும் காட்டிடக்கூடாது, காட்டக்கூடாது, காட்டக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். குழந்தைகளுக்கு நம்முடைய கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியணும். என்னம்மா நீங்க மாத்தி சொல்றீங்களே, குழந்தைக்கு கஷ்டம் தெரியாம வளர்க்கணும்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. தெரியணுங்க. பெற்றவர்கள் படுகின்ற துன்பம் என்ன அப்படின்னு பிள்ளைகளுக்கு தெரிந்தால்தான் பிள்ளைகளுக்கு பொறுப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதை எந்த பெற்றோரும் மறந்துடக்கூடாது. நாம குழந்தைங்களுக்கு செல்லம் கொடுத்து வளர்க்கலாம், பாசங்காட்டி வளர்க்கலாம், அன்பா வளர்க்கலாம். அதுக்காக அந்த குழந்தைங்க வாழ்க்கையில தானே வளருவதை நாம் தடை செய்து விட்டு நாமே ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எவ்வளோ வயசுக்கு தான் அந்த பிள்ளைங்களை உங்களால தூக்கி பிடிச்சிக்கிட்டே நிக்க முடியும்? ஒரு கட்டத்துல நம்ம கை வலிக்கும்ல, அப்ப நம்ம விட்டுட்டோம்னா குழந்தைங்க அதில் பாதாளத்துல விழுந்துரும். தானே நிற்கவும், தானே பழகவும், தானே நடக்கவும், தானே ஓடவும் அந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்ளணும்னா நாம பட்ட கஷ்டம்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு தெரியணும். ஒரு மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பிள்ளைங்க இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவு. நீங்களும் நானும் யோசிச்சு பாருங்க, எத்தனை நாள் மழையில நனைஞ்சுக்கிட்டே பள்ளிக்கூடத்துல போய் படிச்சிருக்கிறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்றோர்கள் கிட்ட சீருடை வாங்கியிருக்கிறோம். ஒரு பொம்மை வாங்கிட முடியுமா அப்பா அம்மா கிட்ட?
அண்ணன் விளையாண்ட பொம்மை இருக்கு, தம்பி விளையாண்ட பொம்மை இருக்கு, நீ என்ன அதை கேட்கிற இதை கேட்கிற, நல்லா படி அப்படின்னு நம்ம பெரியவங்க நம்மளை வளர்த்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு யோசிக்கிறோம்ல. இது நம்ம குழந்தைங்களுக்கு வேணும்ல. கேட்ட உடனே கேட்ட உடனே எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து, கேட்ட உடனே கேட்ட உடனே எல்லாத்தையும் செய்துட்டா ஏமாற்றம் என்பது குழந்தைகளுக்கு தெரியாமலேயே போய்விடும். தோல்வின்னா என்னன்னே தெரியாம வளர்கின்ற குழந்தைகள் எதிர்காலத்துல அவங்களே ஏதாவது ஒரு சின்ன தோல்வியை சந்திக்கிற போது அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாம அப்படியே துவண்டு போயிடுறத நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன பண்ணணும்? குழந்தைகளுக்கு நம்முடைய நிலைமையை சொல்லித்தான் நாம் வளர்க்க வேண்டும். இதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு செய்யறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு வாழ்க்கையில தெரியவே கூடாத, நாம் காட்டவே கூடாத 2 விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். என்ன 2 விஷயம்? முதல் விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு உணவில் வறுமையை காட்டவே கூடாது. அந்த உணவு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் குழந்தைகளினுடைய உடல் உறுப்புகளினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அமையும். அதனால வளர்கின்ற வயசுல குழந்தைகளுக்கு உணவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த உணவுல வறுமையை குழந்தைகளுக்கு காட்டக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக நம்ம உடனே குழந்தைங்க என்னெல்லாம் கேட்குதோ, இப்ப குழந்தைங்கள்ட்ட என்ன வேணும்னு கேட்ட உடனே ஒரு பெரிய பட்டியலே வச்சிருக்கோம். எனக்கு பீஸா வேணும், பர்கர் வேணும், குடிக்கிறதுக்கு அந்த பொருள் வேணும், இந்த பொருள் வேணும், அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு அப்படின்னு அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ஆரோக்கியமானது அல்ல. எதை சாப்பிடணும், அதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத குழந்தைக்கு நாம கத்து கொடுக்கணும். நல்ல ஆரோக்கியமான உணவுகள், ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை நாம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இப்போ ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். நாங்களே ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறோங்க, எங்க குழந்தைக்கு தினம் எங்களால பால், பாதாம், முந்திரி, ஆப்பிள் இந்த மாதிரி எல்லாம் எங்களால வாங்கி கொடுக்க முடியுமாமா? விற்கிற விலைவாசியில 3 வேளை சாப்பாடே கஷ்டமா இருக்கும்போது எப்படி எங்க குழந்தைக்கு நாங்க ஊட்டச்சத்து கொடுக்கறது அப்படின்னு நீங்க நினைக்கவே கூடாது. எளிமையான பொருட்கள்ல, அன்றாடம் நாம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல கூட நிறைய ஊட்டச்சத்துகள் இருக்கு. தாய்மார்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் மாதிரியே நான் இதை உங்களுக்கு கொடுக்குறேன்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு குழந்தைய வளர்க்கிறவங்களுக்கு தான் அந்த குழந்தைக்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அப்போ நம்ம எல்லாருமே குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், கண்டிப்பா அவங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நான் ஒரு சின்ன பட்டியலா உங்களுக்கு தர்றேன். இதை நீங்க பாருங்க, இது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். என்னென்ன உணவுகள் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்குன்றதை பார்ப்போமா? குழந்தைகளுக்கு தேவையான சத்துக்கள்ல புரதச்சத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான ஒரு விஷயம். அது எதுல இருக்கு அப்படின்னா நட்ஸ்ல இருக்கு, பால், தயிர், பன்னீர், சோயா இதுல எல்லாம் இருக்கு. நட்ஸுன்னா முந்திரி பாதாம் எல்லாம் வாங்கணுமான்னு நினைக்காதீங்க.
வேர்க்கடலையில கூட நிறைய புரதச்சத்துக்கள் அமைந்திருக்கு. அடுத்ததா இரும்பு சத்து. இரும்பு சத்து அப்படிங்கிறது ரத்த சோகை வராம குழந்தைங்களை பாதுகாக்கக்கூடியது. பச்சை நிறமா இருக்கிற எல்லா கீரையிலையும் எல்லா காய்கறியிலையும் நிறையவே நிறைஞ்சிருக்கு. பருப்பு, பீன்ஸ் வகைகள்ல இது நிறையவே இருக்கு. குழந்தைகளுக்கு அன்றாடம் ஏதாவது ஒரு பச்சை வண்ண உணவு, அதாவது கீரையோ பச்சை நிற காய்கறியோ கண்டிப்பா சேர்க்கணும். அடுத்ததா விட்டமின் சி. இது நோய் தொற்று வராம குழந்தைங்களை காப்பாத்தும். இரும்பு சத்தை உறிஞ்சி உடம்புல தங்க வைக்கிறதுக்கு இந்த விட்டமின் சி அப்படிங்கிறது தேவையானது. ஆரஞ்சுல இருக்கு, எலுமிச்சம்பழத்துல இருக்கு, திராட்சையில இருக்கு, கொய்யாப்பழம், ஏன் ஒரு நெல்லிக்காயில அவ்வளோ விட்டமின் சி சத்துக்கள் இருக்கு. பப்பாளி, தக்காளி, இப்படி நிறைய பொருட்கள்ல விட்டமின் சி அடங்கி இருக்கு. இதை பத்தி நாம ரொம்பவே யோசிக்கணும். விட்டமின் டி இது சூரிய ஒளியில தான் நிறையவே இருக்கு. ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு பாரதி சொன்னதை குழந்தைங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் நல்ல வெயில்ல விளையாட முடியுமோ அப்பெல்லாம் பிள்ளைங்களுக்கு இலவசமா இந்த சூரிய ஒளி சத்து, அதாவது விட்டமின் டி கிடைக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உணவுல பாத்தீங்கன்னா கிவி, ஆரஞ்சு, வாழைப்பழம், அத்திப்பழம், பப்பாளி, அவகேடோ இதுல எல்லாம் விட்டமின் டி நிறைஞ்சிருக்கு. இது எலும்புகளை மிக மிக வலிமையாக்கும். சோயா, காளான், பசலைக்கீரை இதுல கூட விட்டமின் டி நிறையவே நிறைஞ்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா கொழுப்பு சத்து. கொழுப்பெல்லாம் குழந்தைக்கு எதுக்குங்க, ஏற்கனவே குண்டு குண்டா இருக்கு அப்படின்னு நாம நினைக்கவே கூடாது. ஆரோக்கியமான கொழுப்பு, அதாவது குட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய், நெய், வெண்ணெய், கடலெண்ணெய் இது போல எண்ணெய் சத்து குழந்தைங்களுக்கு அவசியமானது. தானியங்கள்ல வால்நட்ஸ் கொடுக்கலாம். வால்நட் எல்லாம் வாங்க முடியாது அப்படின்னா வேர்க்கடலையே போதும், அதுலேயே நிறைய நல்ல கொழுப்பு இருக்கு. பிஸ்தா கொடுக்கலாம். நெல்லிக்காயில நிறைய நல்ல கொழுப்புகள் இருக்கு. தயிர், அவகேடோ இது எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்ததா கால்சியம். குழந்தைங்களுக்கு ரொம்ப தேவையான சத்துல இதுவும் ஒண்ணு. இது பால், சீஸு, தயிர் இதுல எல்லாம் நிறையவே இருக்கு. பால்ல மட்டும்தான் கால்சியம் இருக்குன்னு நினைக்காதீங்க. கேழ்வரகுல நிறையவே கால்சியம் இருக்கு. முட்டைக்கோசு, பாதாம், பீன்ஸு, டோஃபு, புரோக்கலி, பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய காய்கறிகள், கொய்யாக்காய், பேரிக்காய், அன்னாசி பழம் இதுல கூட நமக்கு தேவையான நிறைய கால்சியம் அடங்கி இருக்கு. அது இல்லாம குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு கார்போஹைட்ரேட்டும் ரொம்ப முக்கியமானது. அரிசியில, உருளைக்கிழங்குல, கோதுமையில, வாழைப்பழம், சோளம், பீட்ரூட், ஆப்பிள் இப்படி எல்லாத்துலயுமே இந்த கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு சின்ன பட்டியல் மாதிரி உங்களுக்கு கொடுத்தேன். இது இல்லாம இன்னும் நிறைய விட்டமின்ஸ் இருக்கு, நிறைய மினரல்ஸ்கள் இருக்கு. இது எல்லாமே குழந்தைங்களுக்கு கிடைக்கணும்னா ஒரு சரிவிகிதமான உணவை நாம குழந்தைங்களுக்கு கண்டிப்பா கொடுத்தாகணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உணவு மட்டும் கொடுத்தா பத்தாதுங்க, அந்த உணவை அன்பா, சுத்தமா, ஆரோக்கியமா சமைச்சு பாசமா குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. அது எவ்வளவு ஆரோக்கியமான குழந்தையா வளருது அப்படின்னு. அதை விட நல்ல தண்ணி குடிக்க சொல்லணும் குழந்தைங்களை. குழந்தைங்களுக்கு ஒரு நாள் உணவுல ஒரு பழம், ஒரு காய், ஒரு கீரை, ஒரு தானியம் அப்படிங்கிறத நீங்க பழக்கிட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க அந்த குழந்தைங்க ஆரோக்கியமான குழந்தைகளாகவே இருப்பாங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரி, முதல் விஷயத்திலேயே நாம இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவதா குழந்தைக்கு காட்டக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, அது என்ன தெரியுமா? கல்வியில் வறுமையை குழந்தைகளுக்கு காட்டக்கூடாது. ஒரு குழந்தையினுடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானம் பண்றதே எது அப்படின்னா அவன் படிக்கிற கல்விதான். அப்ப அந்த கல்வியில குழந்தைங்களுக்கு வறுமை தெரியவே கூடாது. குழந்தைங்களுக்கு வறுமை தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக லட்ச லட்சமா பணம் கட்டி படிக்க வைக்கிற பள்ளியில கொண்டு போய் தான் சேர்க்கணும் அப்படின்னு நான் சொல்லவே வரல. நல்ல கல்வி எங்க கிடைக்குதோ அங்க கொண்டு போய் உங்க குழந்தைங்களை கண்டிப்பா சேருங்க. ஆனா குழந்தைங்களுக்கு கல்வி அப்படிங்கிறது அவசியமானது. அந்த கல்வியை குழந்தைகளுக்கு தேவையான வயதுல ஆரம்பிச்சு அவங்க என்ன படிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அந்த படிப்பை அவங்களே படிக்கிற அளவுக்கு அவங்கள தயார்படுத்தணும். அதுதான் ஒரு பெற்றோர்களுக்கு மிக முக்கியமான கடமை. பெரிய பள்ளிக்கூடத்துல படிச்சாதான் நல்ல படிப்பு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எளிமையான பள்ளியா இருந்தாலும் நல்ல கல்வி அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆக குழந்தைகளுக்கு நாம காட்டக்கூடாத ரெண்டு விஷயம், ஒன்று உணவில் வறுமை, ரெண்டாவது கல்வியில் வறுமை. இது ரெண்டையும் குழந்தைங்களுக்கு காட்டிடாதீங்க. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்க. எவ்வளவு அவங்க படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களே அவங்கள படிச்சுக்கிறதுக்கு தயார்படுத்தி விடுங்க. குழந்தைகள் வாழ்க்கையில ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு கண்டிப்பா வருவாங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்க்குற நீங்க ஒரு ஆசிரியரா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மாணவர்களுக்கும் அந்த மாணவர்களினுடைய பெற்றோர்களுக்கும் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டீங்க அப்படின்னா அவர்களுக்கும் அது பயனுள்ளதாக அமையும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.